அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளா வபரகாத்து அன்புக்குரிய அருமை சகோதரர்களே நமக்கு ரொம்பவுமே அடிக்கடி வரக்கூடிய ஒரு ஃபோன் கால் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தீர்வு செல்ல மாட்டீங்களா ஆண்டு அழுது புலம்பி எதுவுமே முடிவில்லாமல் அந்த ஃபோனை திருப்பி வைக்கக்கூடிய எத்தனையோ சகோதர சகோதரிகள் அது என்ன அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவியாக வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது கணவனோ அல்லது மனைவியோ ஒரு தவறு செஞ்சு அல்லது தவறான தொடர்பில் ஈடுபடும்போது முடிவெடுக்க முடியாமல் திண்டாடக்கூடிய அந்த சகோதரர்களுடைய அல்லது அந்த சகோதரிகளுடைய அந்த கேள்விகள் நம்மளை ரொம்ப வருத்தப்பட வைக்கிது அவங்களுக்கு என்ன சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயமாக கூட இருக்குது உண்மையிலே அதுக்கு நாம் சொல்லக்கூடிய தீர்வுகள் ரொம்ப ஒரு கடுமையான ஒரு பெரிய முடிவாக இருந்தாலும் நானும் ரொம்ப யோசித்து பார்க்குறேன் அதை விட ஒரு பெரிய ஒரு தீர்வு அதை அதை விட சுமூகமான ஒரு தீர்வு இருக்குமான்னு கேட்டால் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை உங்களுக்கே தெரியும் இன்றைக்கி இந்த ஃபோனில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் ரொம்ப பெரிய ஒரு சமூக கொடுமை என்று கூவி அழைக்கலாம் ரொம்ப பெரிய ஒரு அநீதி நடந்துக்கிட்டு இருக்குது சொல்கிறாங்க நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் முடித்தோம் ரொம்ப நாள் பேசி வச்சு கல்யாணம் முடித்தோம் என்னோட உசுரு குசுராக இருப்பார் உயிராக இருப்பார் ரொம்ப நெருக்கமாக பழகிருக்கிறோம் நாங்கள் ரொம்ப அன்பாக இருப்போம் எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா அப்படியே ஆடி போய்த்துருவார் எனக்கு ஏதாவது என்னென்னா அவர் அப்படியே துடிச்சு பேத்துருவார் அவர் கேட்ட துவாக்கள் கூட எனக்கு இவ்வளோ கல்யாணம் பண்ணி திரல்லாட்டி யாருலாம் அதுக்கிடையில் என்னை சாவடிச்சிடு அப்படி என்று துவா கேட்டு என்னை கல்யாணம் பண்ணவர் இப்போ ஒரு பொம்பளைக்கு சட் இருக்கிறார் நிறைய பெண்களோட தொடர்பு அறிக்கிறார் இப்படியாக ஒரு சிலர் ஓ என்று அழுதுகிட்டு இருக்கிறாங்க இதை சொல்லவும் முடியலை எனக்கு மட்டும் இது தெரியும் பிள்ளைகள் வளர்ந்துருக்குது ரெண்டு மூன்று பிள்ளைகள் இருக்குது அவங்க பேரண்ட்ஸுக்கு அதை சொல்லலை என்னுடைய பேரண்ட்ஸுக்கு இதை சொல்லலை சில நேரத்தில் ஒரு சில பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் என்னுடைய தாய் தகப்பனை எதிர்த்துக்கிட்டு இவரை நான் கல்யாணம் பண்ணதுனால இவருடைய தவறு அவங்கள்ட்ட சொன்னால் நீ தேடினதாச்சே அப்படின்னு சொல்லுவாங்களோ அப்படிங்கிறதுக்காக எனக்குக்குள்ளேயே இதை வச்சு புதைச்சிக்கிட்டு இருக்கிறேன் அதனால் எனக்கு தூக்கம் இல்லை நிம்மதி இல்லை சரியாக சாப்பிட முடியலை குழந்தைகளை பார்க்க முடியலை அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய முடியலை இவர் நினைப்பிலேயே பிள்ளைகளோடு ரொம்ப கோவப்படுறேன் வாழ்க்கையில் எனக்கு தேவையான சில விஷயங்களை கூட என்னால் சரியாக செய்ய முடியலை வீட்டு வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது திடீரென்று பைத்தியம் பிடிச்ச மாதிரி போகுது மறந்து போகுது மறதியாகுது அடுத்தது என்ன செய்கிறேன்னு தெரியாமல் போகுது அப்படின்ற ஒரு சில பெண்களுடைய புலம்பல் இதுக்கு என்ன அசுர தீர்வு இதுக்கு என்ன மௌலவி நான் செய்யணும் என்று கேட்குறாங்க என்னால் என்ன சொல்ல முடியும் நான் என்ன சொல்லலாம் சொல்லுங்கள் இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற நீங்களே படித்தவங்க கவுன்சிலிங் படித்தவங்க மார்க்கம் தெரிஞ்சவங்க இருப்பீங்க இந்த ஒரு பெண்ணுக்கு என்ன தீர்வு சொல்றது இதில் ஒரு சில கடுமையான ஒரு கொடுமை என்ன தெரியுமா இன்னொரு பெண்ணோடு தொடர்பானதுக்கு பிறகு அதை தட்டி கேட்டு மனைவி கிட்ட கடுமையாக நடந்து கொள்கிறது அவளை பழி வாங்கிறது அவளை வச்சு செய்கிறது அவளை கடுமையாக சித்திரவதை செய்கிறது அவளோட தாம்பத்தியத்தில் ஈடுபடுறதில்ல வெளியில் எங்கேயுமே கூட்டிகிட்டு போகிறதில்லை அவங்களோட பழகிறது இல்லை இப்படியான ஒரு ஒரு கொடுமையான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஆண்களுடைய மனநிலை எப்படி வருதுன்னு எனக்கு தெரியலை அல்லாவுடைய பயம் இல்லையா அல்லது மனசாட்சி என்கிற ஒன்று அவங்களுக்கு இல்லையா எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு சொன்னால் ஒரு தப்பாக ஒரு பெண்ணோட நடந்து பழகி அந்த விஷயமெல்லாம் மனைவிக்கு தெரிய வந்து அதை தட்டி கேட்டதுக்கு வேற வழி இல்லாமல் அவள் அப்போ இவனை விட்டு இனி நம்ம பிரிஞ்சிடுவோம் இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக நடந்தவனோட நம்ம வாழ முடியாதுங்கிறதுனால அவள் குடும்பத்தை அவர் கணவனுடைய குடும்பத்துக்கெல்லாம் அதை எடுத்து போட்டு உங்கள் பிள்ளை செஞ்ச வேலையை பாருங்கள் என்று எடுத்து வச்சதுக்கு பிறகு ஏதோ மீண்டும் வந்து ஒரு சுமூகமான ஒரு நிலைக்கு வந்து நான் அந்த தொடர்பு ஒருவன்மான்னு சொல்லி சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு சித்திரவதை செய்கிறான் நான் பிள்ளைகளுக்காகத்தான் இருக்கிறேன் உன் குடும்பத்தை நான் என்ன செய்ய மாட்டேன் பார்க்க மாட்டேன் உன்னை என் கூட கூட்டிகிட்டு வெளியில் போக மாட்டேன் அவர் என்ன சொல்கிறார் நீ என்னோட வாரது எனக்கு அறிவறுப்பாக இருக்கிறோம் இதை அவள் சொல்லியிருக்கணுமே நீ என்னோடய வாரது அருவறுப்பாரிக்கான்னு அவளு தான் சொல்லணும் இவர் சொல்கிறாரு நீ என்னோட வாரதை அருவ உன்னோட சேர்ந்து வாழ முடியாமல் இருக்குது இப்படி ஒரு சிலர் வந்து வேண்டுமென்றே பழி வாங்கக்கூடிய ஒரு மனநிலை இப்படியானவர்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க இதே மாதிரி தான் ஆண்கள் ஆண்கள் பாவம் ஒரு சில ஆண்கள் ரொம்ப வேதனைப்பட்டு போகிறாங்க சொல்கிறாங்க நான் ரொம்ப உசுறு வச்சுக்கிட்டு இருந்தேன் அவன் ஃபோனில் ஏதோ எனக்கு ஒரு டவுட்டு வந்து பார்த்தா யாரோடையோ செட் இருக்கிறான் எனக்கு தெரியும் என்னுடைய மனைவி இதுவரைக்கும் தவறு செஞ்சிருக்க மாட்டான் ஆனால் பேசின வார்த்தைகள் அவள் எழுதின டெக்ஸ்ட் மெசேஜுகள் அது ரொம்ப என்னை வாட்டுது என்னால் இப்போ சாப்பிட முடியலை என்னால் தூங்க முடியலை என்னுடைய வேலையை ஒழுங்காக செய்ய முடியலை எனக்கு வெளியில் போய் யார் யாரையோ பார்க்கும்போதெல்லாம் இவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குமா இதுக்குள்ளே ஒருத்தன் அவனு அவன் என்ன ஒரு கேமாலி நினைப்பானா அப்படின்ற என்னுடைய அந்த ஆளுமையெல்லாம் அப்படியே அற்றுப்போகுது என்னால் வாழ முடியலை சித்தர்லாம் போல இருக்குது அசரத் என்று இந்த பெண்கள் செய்யக்கூடிய துரோகத்தால் ஆண்கள் புலம்பல் இப்படியான இந்த விஷயங்கள் அடிக்கடி எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது அன்புக்குரியவர்களே இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொன்னால் அவங்க திருப்பி ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க மார்க்க விஷயம் என்ன தெரியுமா இப்படியானவங்களை கலட்டி ஊற்றுறணும் எதுக்கு தலாக்குங்கிற ஒன்றும் ஃபசகு ஹுலா என்கிற ஒன்றும் எதுக்கு வச்சிருக்கான் அல்லாஹ் இந்த மார்க்கத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தில் ஹுலாய் என்கிற ஒன்று இருக்குது தலாக்கு என்கிற ஒன்று இருக்குது தலாக்கு கூட ரொம்ப சிரமமானது அதாவது ஒரு பொண்ணை ஒரு ஆம்பளை தேவையில்லைங்கிறதா இருந்தால் தலாக்கு வைக்கிறதா இருந்தால் அவளை ரெண்டு சாட்சி முன்னிலையில் அவள் சுத்தமாக இருக்கும்போது மாத விளக்கெல்லாம் நின்று சுத்தமாக இருக்கும்போது ரெண்டு சாட்சி முன்னிலையில் இவர் தலாக் சொல்லுவார் அந்த தலாக்கு சொல்லி மூன்று மாசம் அவளை அவரிடத்துலதான் வச்சுட்டு பராமரிக்க வேண்டியிருக்குது இதெல்லாம் செய்யும் போது மனசு மாறலாம் என்கிற ஒரு சட்ட ஒரு சந்தர்ப்பத்தை சொல்றது தலாக்கு ரஜை அதாவது அந்த தலாக்கு செல்லுபடி ஏற்றது திருப்பி சேர்த்துக்கலாம் ஆனா அந்த மூன்று மாசம் முடிஞ்சுட்டு அது ஆயிரும் அவ வேற நீ வேற அவ உனக்கு இப்ப மனைவி கிடையாது திரும்ப இறைவன் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கிறான் அந்த பெண்ணை நீ விரும்பினா திரும்ப கல்யாணம் பண்ணலாம் புதுசாக கல்யாணம் பண்ணணும் மகர் கொடுத்து ஒலி சொல்லி கல்யாணம் பண்ணணும் ஆனால் இந்த பொம்பளை ஒரு தலாக் சொல்லப்பட்ட பொம்பளை சிலர் முத்தலாக் எப்படி நினைச்சுக்கிட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் தலாக் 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 என்றால் மூணு தலாக் அவுட் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க இல்லை முத்தலாக் என்றால் இப்படி ஒரு தடவை தலாக் சொல்லப்பட்டு விட்ட பெண்ண திரும்ப திருமணம் முடித்தால் அவள் ஒரு தலாக் சொல்லப்பட்டவள் அவளை திரும்ப ஒரு தலாக் சொல்லி மூணு மாசம் இதாக இருந்து விட்டால் ரெண்டு தலாக் சொல்லப்பட்டவள் மூன்றாவது தடவையின் தலாக் சொல்லி விட்டால் மூன்று தலாக் சொல்லப்பட்டவள் அவளை திரும்ப நீ கல்யாணம் முடிக்க முடியாது சட்டத்தில் இடம் இல்லை இப்படி தலாக்ங்கிறத சிரமமாக வச்சுட்டு பசகுங்கிறத சிம்பிளாக வச்சிருக்கிறான் அல்லா ஃபசகுன்னு நம்ம சொல்கிறது ஹுலாவைத்தான் ஃபசகுங்கிறது வந்து ஒரு பெண்ணும் ஆணும் விரும்பியோ விரும்பாமலோ பிரிஞ்சு போகக்கூடிய சந்தர்ப்பம் தான் ஃபசகு அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரிய வருது ரெண்டு பேருமே ஒரு தாய்கிட்ட பால் குடிச்சிருக்கிறோம் நம்ம சகோதரங்கள் தெரியாமல் திருமணம் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க விரும்பாமல் மார்க்கமே பிரிச்சு விடுறது தான் ஃபசகு உண்மையிலேயே ஒரு பெண்ணு மாப்பிள்ளையை தேவையில்லை அப்படின்ற முடிவு எடுக்கிறது ஹுலா எனக்கு இந்த வேணாம் அதுக்கு ஒரே ஒரு தான் இதா சொன்ன உடனே வெளியிறங்க வேண்டியதான் அவருடைய மகரை திருப்பி கொடுக்க வேண்டியதான் இந்த சட்டத்தை எல்லாம் எதுக்கு வச்சிருக்கிறான் இந்த தலாக்கு இந்த ஃபசகு அப்படிங்கிற இந்த சட்டத்தைலாம் எதுக்கு வச்சிருக்கிறான் ஒரு சிலர் சொல்லுவாங்க திருமணம்ங்கிறது ஃப்ளைட் பயணம் மாதிரி ஏறினா அடுத்த ஏர்போர்ட் வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது அதனால தான் திருமணம்ங்கிறது அவ்வளோதான் கழுத்தை நீட்டினா முடிஞ்சு போச்சு சாகும் வரைக்கும் அதுதான் அந்த இந்துக்கள் சொல்லுவாங்க கல்லா நாளும் கணவன் புல்லா நாளும் புருஷன் அப்படிம்பாங்க இன்னும் சிலர் சொல்லுவாங்க சாணையோட வந்தது சந்தக்கோடை அப்படிம்பாங்க பிறக்கும் போது வந்தது இனி கடைசி வரைக்கும் தான் அப்படின்றவாங்க யார் சொன்னது தப்பு இது தப்பு அப்படி கிடையாது வாழ்க்கைங்கிறது ஃப்ளைட் பயணம் மாதிரி தான் ஆனால் ஃப்ளைட்டுக்குள்ளே ஒரு பரிசூட்டு வச்சுருக்காங்க எதுக்கு தெரியுமா உனக்கு ஏதாவது ஆபத்துன்னு தெரிஞ்சால் அதை போட்டுக்கிட்டு கிளம்பிடு பாஞ்சிடு அதுக்கு தான் வச்சிருக்கணும் எனவே நாம் ஃபசக தலாக்குங்கிறத வந்து இந்த சந்தர்ப்பத்தை தான் பயன்படுத்தணும் தப்பான தொடர்பில் இருக்கிறான் ஒருத்தன் விபச்சாரஞ்சான்னு அவனோட வாழ முடியாது அவங்க சொல்லக்கூடிய சாட்டு என்ன தெரியுமா பிள்ளைகள் இன்னொரு சாட்டு சொல்லுவாங்க இன்னொரு விஷயத்தை சொல்லுவாங்க உண்மையிலே அப்பாவிகள் இந்த ஆண்கள் ரொம்ப அல்லா பயந்து கொள்ளணும் நான் வந்து உங்களை விட்ட வேற கதி இல்லைங்கிற ஒரு நிலையில் ஒரு பெண் இருக்கிறாங்கிறதுக்காக உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாம் ஒன்றும் செய்யலாமா அல்லாங்கிற ஒருத்தன் இருக்கிறான் மரும என்று ஒன்று இருக்கி விசாரணை ஒன்று இருக்கிறது தெரியாதா எவ்வளவு தண்டனை கிடைக்கும் ஒரு சில பெண்கள் அழுவுகிறாங்க எப்படி அழுகுறாங்க தெரியுமா எனக்கு வேற விட்டால் வேறு யாரும் இல்லை சார் என் பாப்பா எல்லாம் இல்லை நான் ஒரு அனாதை அவங்களாம் செத்துட்டாங்க இல்லாட்டி அவங்களே இருக்க வீடு இல்லாமல் இருக்கிறாங்க நான் திரும்பி போனால் என் அண்ணன் சேர்க்க மாட்டேன் என் தம்பி சேர்க்க மாட்டான் தாத்தா சேர்க்க மாட்டான் யார் என்ன ஏற்றுக்குவா இந்த கை குழந்தைகளோடு நான் எங்கே போய் நிற்க எனக்கு ஒரு வீடு கிடையாது தெருவில் நின்று பிச்செடுக்கவா முடியும் என்னுடைய பிள்ளைகள் முகத்தை பார்த்தாலே நான் இவரோட வெறும் ஒரு பொம்மையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ற ஒரு சில பெண்கள் சொல்கிறாங்க கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க அந்த ஆள் அப்படித்தான் ஒரு நிலைமைக்குள்ளே கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இஷ்டம்ன்னா இரு இல்லாட்டி கிளம்பு அப்படிங்க அவளுக்கு தெரியும் போக மாட்டான்னு நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும் இந்த பெண்கள்கிட்ட நான் திருப்பி கேட்குற ஒரே ஒரு விஷயம்தான் இன்னைக்கு உங்கள் கணவன் ஒரு ஆக்சிடென்ட்ல மவுத் ஆயிட்டார் என்ன செய்வீங்க அப்படி நினச்சிக்கோங்க இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விபத்து நடந்து நீங்கள் நடுத்தருவுக்கு வந்துட்டீங்க உங்க வீடெல்லாம் முடிஞ்சு போச்சு நீங்கள் அகதியாக்கப்பட்டுட்டீங்க என்ன செய்வீங்க அப்படிங்கிறத நாங்கள் என்ன செய்யணும் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும் ஒரு விபத்தில் இந்த கணவன் மரணிச்சுட்டான்ச்சுன்னா என்ன செய்வீங்க நீங்கள் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நீங்கள் நடுத்தருவுக்கு வந்துட்டீங்க உங்கள் வீடெல்லாம் காலி ஒன்றுமே இல்லை என்ன செய்வீங்க அதை இப்போ செய்யுங்களேன் அல்லாஹுடைய ரிசுக்குல நீங்கள் நம்பிக்கை இழந்துடாதீங்க அல்லாஹ் தாலா திருக்குருவானில் சொல்கிறேன் ஒமாம் அல்லாஹி ரிசுக்குஹா இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிருக்கும் ரிசுக்கு பொறுப்பு அல்லாஹ் எடுத்துட்டான் உங்களுக்கு எழுதப்பட்ட ரிசுக்கு நீங்கள் கணவனோடு சேர்ந்து வாழ்கிறதுனால அதிகரிக்கவும் மாட்டாது நீங்கள் கணவனை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்தால் குறையவும் மாட்டாது அதே மாதிரி தான் ஆண்களும் அவள் தப்பு செஞ்சுட்டான் நான் அவளை விட்டுட்டேன் பிள்ளைகளுடைய நிலைமை என்ன பிள்ளைகளுடைய நிலைமை ஒன்றுமே இல்லையே பிள்ளைகளுக்கு நீங்கள் எப்பவுமே தகப்பந்தான் பிள்ளைகளுக்கு நீ எப்போவுமே தாய் தான் அதை பற்றி நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப கடுமையான முடிவுகளை எடுக்க இல்லாட்டி அந்த ஆள் தவறு செய்கிறதுக்கு அது ஒரு சந்தர்ப்பமாகும் அந்த பெண்ணு தவறு செய்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாகும் சிலது வாழவே முடியாதுங்க ஒரு தப்பு செஞ்ச பொண்டாட்டியை மன்னித்து எடுத்து நடந்துக்கிட்டு போகும்போது நம்ம அதுக்கு பிறகு ஆண்மையாற்றவர்களாக போகிறோம் எப்போ அவளுக்கிட்ட போனாலும் அந்த நினைவு வரும் நம்ம மூடே இல்லாத ஆளாக போய்த்தும் வாழ்க்கையே நாசமாக போய்த்திடும் சந்தோஷமே இருந்து எடுக்கப்பட்டோம் அதை விட விட்டுடு இதுதான் உங்களுக்கு தண்டனை அன்பான கணவன் இருக்கும்போது ஒரு அருவருப்பான காரியத்தை செய்தவளுக்கு தண்டனை இதுதான் ஒரு மனைவியை வச்சுக்கிட்டே இன்னொரு பெண்ணோடு தொடர்பு அறிக்கிறவனுக்கு தண்டனை இதுதான் உனக்கு இஸ்லாம் அனுமதி தருது கல்யாணம் முடிக்கணுமா முடிச்சுக்கோ இன்னொரு கல்யாணம் தேவையாக முடிச்சுக்க அது என்ன தப்பான தொடர்பில் இருக்கிறது அது ஒன்று ரெண்டு கிடையாது சார் சொல்கிறாங்க சார் அவரை போனை எடுத்து ஐயம்மோ நோண்டி பார்த்தா பல பெண்களோட செட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த பெண்கள் மானங்கெட்டவங்க அவளும் எவ்வளோ மோசமான ஒரு தீயா இருப்பாள் அவ்வளோ ஒரு பெண் தானே இந்த பெண்ணு பாதிக்கப்பட போகிறா இவள் இவர் யாருக்கோ ஒருவளுக்கு புருஷேங்கிறத அவர் நினைக்காமலே இந்த தப்பை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே லாஹ்பா இதுக்கு சரியான முடிவெடுங்க விட்டுடுங்க இதை விடுறது தான் இதுக்கு மருந்து என்ன கேட்பாங்க எப்படி அவர் வந்து ஃபோனில் இருக்கிறார் இது எப்படி நான் ரொம்ப நாசுக்க அவருக்கு ஏன்னா குழந்தை பவாவை அவருக்கு நாசுக்கா புரியப்படுத்துறதுக்கு அவர் என்ன பச்சை குழந்தையா இதெல்லாம் இல்லைம்மா அந்த நாசுக்கு நாசுக்குங்கிறது இதுக்கு கிடையாது இதுக்கு அடித்து செருப்பால் அடித்த மாதிரி பேசணும் சில சொல்லுவாங்க குடும்பத்துக்கு மறைக்கணும் தானே இந்த விஷயத்தை மறைக்கக்கூடாது வெச்சாரம் என்கிறதுக்கு தண்டனையே என்ன தெரியுமா நாலு சமுதாயத்துக்கு மத்தியில் வச்சு கசையாடி கொடுக்குறதான் இருட்டில் அடைச்ச ரூமில் வச்சு கசையாடி கொடுக்கறது இல்லை நாலு பேர் முன்னாடி வச்சு ஒரு மக்கள் சனத்துக்கு டவுனில் வச்சு தண்டனை கொடுக்கணும் நாலு பேர் பார்க்கணும் இந்த அசிங்க செய்யலை அப்படிப்பட்ட ஒரு செயல் இதெல்லாம் மறைக்கக்கூடாது பப்ளிக்கே சொல்ல வேண்டிய உம்மாவை கூப்பிட்டு வாப்பாவை கூப்பிட்டு மச்சானை கூப்பிட்டு மச்சினை கூப்பிட்டு அவங்க தாத்தா தங்கச்சி குடும்பத்தையெல்லாம் கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ண என்னாரு என்ன பாருங்கள் பொம்பளையோட தொடர்பு வைக்கான் இஞ்ச பாரு ஃபோட்டோ அனுப்பிக்கான் இந்த பாரு சட் பண்ணிக்கிறத பாரு டெக்ஸ்ட் மெசேஜை பாருங்கள் எப்படி நான் இவரோட வாழ்கிற தீர்ப்பு செல்லுங்கள் இந்த முடிவுக்கு நீங்கள் தயாரான தான் போவான் காலை விழுவான் மன்னிப்பு கப்பான் இவன் செய்ய மாட்டேன்பான் அப்படி திருந்தி நான் சேருங்க இல்லாட்டி விட்டுடுங்க இதுதான் தீர்வு இதுக்கு பின்னாடி நீங்கள் ரிசுக்கு சாப்பாட்டுக்கு வழியில் பிள்ளை எப்படி பார்க்குறது வீடு இல்லையே நிலம் இல்லையே யோசிக்காதீங்க அல்லா தவக்கல் வச்சு வெளியேறங்க நீங்க நினைச்சால் அப்படி ஒரு முடிவெடுத்தால் சில வேளை அல்லாஹ் முன்பு நீங்கள் இருந்த நிலையை விட நல்ல நிலைக்கு கூட கொண்டு வரலாம் அல்லாஹ் போதுமான இன்ஷா அல்லா இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்த்துக்கொள்வோம் கொள்வோம்